அபூதர் அல் கிஃபாரி அவர்களின் இறுதி நொடிகள். ஹிஜ்ரி 32ஆம் ஆண்டு உடல்நலமின்றி வாழ்வின் இறுதி கட்டத்தை அடைந்தார் அபூதர். அருகில் அவருடைய மனைவி விம்மியவாறு அமர்ந்திருந்தார். மரணம் அனைவருக்கும் வந்தே தீரும், பிறகு எதற்கு நீ அழுகிறாய் என்றார் அபூதர். தனிமையிலே யாருமற்ற பாலைவனத்தில் மரணத்தை தழுவ இருக்கின்றீர்கள். உங்களுடைய இறுதி சடங்கை நிறைவேற்ற எந்த துணையும் உதவியும் இல்லை. உங்களது பிரேதத்தை மூடும் அளவிற்கு கூட நம்மிடம் துணி இல்லை. நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் என்றார் அவருடைய மனைவி. அதை கேட்ட அபூதர் புன்னகைத்தார். உறுதிக்கொள், நானும் தோழர்களும் அமர்ந்திருந்த போது அல்லாஹ்வின் தூதர் எங்களிடம், உங்களுக்குள் ஒருவர் பாலையில் தனிமையில் மரணமடைவார். அவரது இறுதி சடங்கு இறை நம்பிக்கையாளர்களின் ஒரு கூட்டத்தினால் நடத்தப்படும் என்று கூறியதை நான் செவியேற்றேன். அன்று அங்கு என்னுடன் அமர்ந்திருந்த அனைவரும் நகரிலே பெரும்பாலான மக்கள் வசிக்கும் பகுதியிலே மரணமடைந்து விட்டார்கள், என்னை தவிர. இதோ இங்கு நான் அரவமற்ற பாலையில் அல்லாஹ்வின் மீதானையாக நான் பொய் உரைத்ததே இல்லை. சென்ற பாதையை கவனி, அத்தகைய இறை நம்பிக்கையாளர் குழு ஒன்று நிச்சயம் வரும். முசனதிலே முசனத் அஹமது 21373வது ஹதீஸ். நபி அவர்களின் முன் அறிவிப்பை எவ்வித சந்தேகமும் இன்றி வெகு நிச்சயமாக நம்பும் மனம் அமைந்திருந்தது சரி. ஆனால் அந்த மரண தருவாயிலும் அத்தகைய கடின சூழலிலும் தமக்கு பொருத்தி உவகை கொள்வதற்கு எத்தகைய ஈமானிய உறுதி இருந்திருக்க வேண்டும். எத்தனையோ பாதைகள் கிடக்கின்றன, எதில் என்று நான் சென்று காத்திருப்பேன். அதெல்லாம் தெரியாது, போ, போய் பார் என்று மட்டும் வற்புறுத்தினார் அபூதர். சிறுமலை முகட்டில் ஏறி நின்று பாதைகள் அனைத்திலும் யாரேனும் வருகிறார்களா என்று பார்த்தார் உம்முதர். அங்கு சிறிது நேரம் காத்திருந்து பார்ப்பது, வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் கிடக்கும் கணவரை கவனிப்பதற்காக வீட்டிற்கு ஓடி வருவது என்று அவருக்கு கடினமான சோதனை. தம் மனைவிக்கும் அடிமைக்கும் அபூதர் கட்டளைகள் இட்டார். நான் இறந்ததும் என்னை கழுவுங்கள், துணியால் சுற்றுங்கள், சாலையின் ஓரத்திற்கு தூக்கிச் சென்று கிடத்துங்கள். கடந்து செல்லும் பயணிகளிடம் இவர் அபூதர் என்று தெரிவியுங்கள். அவர்கள் என்னை நல்லடக்கம் புரிவார்கள். அபூதரின் உயிர் பிரிந்தது. அவரை கழுவி துணியால் சுற்றி மூடி சாலையின் ஓரத்தில் கிடத்திவிட்டு யாரேனும் வருகிறார்களா என்று கன்னத்தில் கை வைத்து அமர்ந்து கண்ணீருடன் காத்திருந்தார்கள். சற்று நேரம் கழித்து பயணிகளின் கூட்டம் ஒன்று எகிப்திய கழுகுகளைப் போல் தூரத்தில் ஒட்டகங்களில் வருவது தெரிந்தது. அந்த குழுவினர் வெகு தொலைவில் யாரோ சைகை புரிந்தது தங்களது பயணக்குழுவின் கவனத்தை கவர முயல்வதை கவனித்தார்கள். யாருக்கோ அவசர உதவி தேவை என்பதை புரிந்து அங்கு விரைந்தது குழு. ஒட்டக சவுக்கு அவர்களது கழுத்தில் தொங்க விரைந்து நெருங்கியவர்கள், அல்லாஹ்வின் பெண்ணடிமையே, என்ன விஷயம் என்று விசாரிக்க, என் கணவர் இறந்துவிட்டார். நீங்கள் வருவீர்கள், அவரை நல்லடக்கம் செய்ய உதவி புரிவீர்கள் என்று கூறினார். தயவு செய்து உதவுங்கள் என்று அபூதரின் மனைவி. யார் அவர்? அபூதர். அல்லாஹ்வின் தூதரின் தோழரா? ஆம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குழுவில் இருந்தார். விஷயத்தை கேட்டதும் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி ஓடியது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கின்றேன், அல்லாஹ் அபூதரின் மீது கருணை புரிவானாக, அவர் தனியாளாய் நடப்பார், தனியாளாய் இறப்பார், தனியாளாய் எழுப்பப்படுவார் என்று அன்றே அவர்கள் முன்னறிவித்தார்கள். வனந்தரத்தில் தனிமையில் கிடந்த அபூதர் முஸ்லிம்களின் குழுவினால் சிறப்பாக நல்லடக்கம் செய்யப்பட்டார். எல்லாம் முடிந்து கிளம்பி செல்ல இருந்த குழுவை அபூதரின் மகள், என் தந்தை தங்களுக்கு சலாம் பகிர்ந்தார். அவருக்கு இறுதி சடங்கு புரிந்த தங்களுக்கு ஒரு ஆட்டை அறுத்து சமைத்து தரச் சொல்லி எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார். உணவு உண்டு செல்லுங்கள். அந்த குழுவுக்கு உணவு பரிமாறியது அபூதரின் குடும்பம். வத்தான் பள்ளத்தாக்கிலிருந்து தனியாய் கிளம்பி வந்து இஸ்லாத்தை ஏற்று வரலாறு ஒன்றை படைத்து தனியாளாய் நடந்து தனியாளாய் இறந்து போனார் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.